திரு முதல்வர் அவர்கள் உடனடியாக நெஹ்ரு ஸ்டேடியத்தில் இருக்கக்கூடிய பி ஸ்டேடியம், நான் வந்து நெஹ்ரு ஸ்டேடியம்னோட மெயின் கிரவுண்டை வந்து நான் வந்து கேட்கல, உடனே அதை அரசியலாக்க வேண்டாம். பி கிரவுண்ட், அது ரெண்டாவது கிரவுண்ட் இருக்கு, அந்த கிரவுண்டை இன்னும் கொஞ்சம் நல்லா கேலரி எல்லாம் பண்ணி அந்த கிரவுண்டுக்கு ஃப்ரீயா அவங்க பேரை வந்து உறுதியா நீங்க வச்சு ஆகணும். இது வந்து எங்களுடைய வேண்டுகோளா, பிஜேபியினுடைய வேண்டுகோளா நீங்க வந்து வச்சுக்கணும். பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் எனக்கு போன் பண்ணி தம்பி உங்களை அரெஸ்ட் பண்ண போறாங்க, ஜாக்கிரதையா இருந்துங்கன்னு சொல்லி.
எந்த வழக்குல கைது பண்றதா சொல்லிருக்காங்க?
இல்ல வழக்கு இல்ல, அதை தான் தேடிட்டு இருக்காங்க, வழக்கு தேடிட்டு இருக்காங்க.
அதுதாங்க வழக்கு தான் தேடிக்கிட்டு இருக்காங்க.
ஏதாவது வழக்கு இருக்கு, அந்த வழக்கு என் மேல ஒண்ணும் கிடையாது. ஏன்னா ப்ரொஃபஷனல் பேக்ரவுண்ட்ல வந்திருக்கேன், வழக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இனிமேல் ஏதாவது போடுவாங்க, பாத்துக்கலாம். நீங்க எல்லாம் இருக்கிறீங்களே, காப்பாத்திட மாட்டீங்களா சார்? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து மெயின் கிரவுண்ட்ல நடத்தணும். நம்ம ஏதோ உப்புக்கு சப்பான ஒரு கிரவுண்ட்ல நடத்துறது நம்மளோட இன்டென்ஷன் கிடையாதுங்க. மெயின் வந்து நெஹ்ரு ஸ்டேடியம்ல உலக பிரசித்தி பெற்ற நெஹ்ரு ஸ்டேடியம்ல நடத்தணும்னு தான் சார் அவர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த கிரவுண்ட் வந்து அவைலபிலிட்டி நமக்கு மார்ச் வரைக்கும் இல்லை. அதனாலதான் திமுக வந்து நம்ம சொன்னதை வந்து அவங்க ஏதோ ஒப்புக்கு சப்பாக்கு ஏதாவது பண்ணணும்ட்டு பி கிரவுண்ட்ல பண்ணிட்டாங்க. அது என்ன நடந்ததுன்னு கூட தெரியாது. அதனால சொல்றேன், மெயின் கிரவுண்ட்ல தான் அந்த குழந்தைக்கான ரெக்கக்னேஷனோட ப்ராப்பரா மேட்ச் தமிழ்நாட்டுல இருந்து எல்லா டீம்ஸும் கூப்பிட்டு தலைவருடைய நம்ம ராமன் விஜயன் சார் தலைமையிலேயே வந்து அது நடக்க போகுது. மார்ச்ல கிரவுண்ட் ஃப்ரீ ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து இந்த ப்ரோ ஃபுட்பால் வந்து ஸ்டார்ட், ISL வந்து இந்தியன் சூப்பர் லீக் அது வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ கிரவுண்ட் நமக்கு அவைலபிலிட்டி இல்லை. ஏதோ ஒரு கிரவுண்ட்ல பிஜேபி பண்ணாது. அந்த குழந்தைக்கு ப்ராப்பர் ரெக்கக்னேஷன் கிடைக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு பாடமா இருக்கணும், இது இனி தவறு நடக்கக்கூடாது. ஏன்னா விளையாட்டு வீரர்கள்ன்றது நீங்க ஒரு நாட்டினுடைய அங்கீகாரம், ஒரு நாட்டுக்கு கூட கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ரெக்கக்னேஷன் எதுன்னு பாத்தீங்கன்னா விளையாட்டு போட்டிகள்ல நம்ம அடிக்கக்கூடிய கோல்டு மெடல் ஒலிம்பிக்ல, மற்ற காமன்வெல்த் கேம்ல, ஏசியன் கேம்ஸ்ல. அதனால விளையாட்டுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணுன்றத நம்மளுடைய எண்ணம். சார் சொன்னதுபடி நான் வந்து தாழ்மையா கேட்டுக்கிறேன், திரு முதல்வர் அவர்கள் உடனடியாக நெஹ்ரு ஸ்டேடியத்தில் இருக்கக்கூடிய பி ஸ்டேடியம், நான் வந்து நெஹ்ரு ஸ்டேடியம்னோட மெயின் கிரவுண்டை வந்து நான் வந்து கேட்கல, உடனே அதை அரசியலாக்க வேண்டாம். பி கிரவுண்ட், அது ரெண்டாவது கிரவுண்ட் இருக்கு, அந்த கிரவுண்டை இன்னும் கொஞ்சம் நல்லா கேலரி எல்லாம் பண்ணி அந்த கிரவுண்டுக்கு ஃப்ரீயா அவங்க பேரை வந்து உறுதியா நீங்க வச்சு ஆகணும். இது வந்து எங்களுடைய வேண்டுகோளா, பிஜேபியினுடைய வேண்டுகோளா நீங்க வந்து வச்சுக்கணும். அடுத்தது எங்க சார்பா 10 குழந்தைங்களுக்கு தலைவர் அண்ணாமலை அவர்கள் இப்ப கிடையாது, 5 வருஷத்துக்கு 10 குழந்தைங்களுக்கு சாருடைய அகாடமியில ஆல்ரெடி 210 230 பேர் படிக்கிறாங்க. தமிழ்நாடுல மிகப்பெரிய அகாடமி சாருடைய அகாடமி. சார் உங்களுக்கு தெரியும், இந்தியன் ஃபுட்பால் கேப்டனா இருந்திருக்காரு. 35 மேட்ச் வந்து ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காரு சார். இன்னைக்கும் ESPNல இதுக்காக ஒரு அவருக்கு வந்து ஒரு நாள் பிரேக் கிடைச்சாலும் அவர் இங்க வந்து நம்மள எல்லாம் பார்த்து, இந்த குழந்தைங்களை பார்த்து ஆறுதல் தெரிவிச்சிருக்கிறாரு. என்னதான் நம்ம செஞ்சாலும் அவங்க செய்யறது தான் பர்ஃபெக்டா இருக்கும். ஸோ அந்த குழந்தைங்களுக்கு 10 குழந்தைங்களுக்கு தேவையான நியூட்ரிஷன் கிட்டு, ட்ரைனிங் கிட்டு எல்லாம், அவங்களுக்கு தேவையான ட்ரைனிங் ஃபெசிலிட்டிஸ், அவங்களுக்கு இண்டோர்லயே அவங்க ஸ்டே பண்ணி படிக்கலாம். மேட்சஸ்க்கு அவங்க போறதுக்கு 5 வருஷத்துக்கு 10 குழந்தைங்க டாப் மோஸ்ட் பிளேயரா பிரியா நேம்ல உருவாக்க போறோம். இது நடக்க போகுது.
இந்த ஏரியால இருக்கக்கூடிய பிள்ளைகளா இல்ல வெளி மாவட்டமா இல்ல வெளி இதுல இருந்து வராங்க?
இந்த ஏரியாவில இருந்து எடுக்கணுன்றது எங்களோட எண்ணம். அதுல முதல் குழந்தை இந்த குழந்தை. இந்த குழந்தை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தை, இந்த பாப்பா வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டு, இவங்களும் ஃபுட்பால் பிளேயர், அதே காலேஜ்ல படிக்கிறாங்க.
கீழே இருக்குப்பா, மைக்கா இருக்குப்பா, கீழே இருக்குப்பா.
ஸோ இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்பான்சர் வந்து இவங்களுக்கு நாங்க பண்றோம். இவங்க ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, அவங்களுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸும் ராமன் விஜய் சார் மேலேயே பேசிட்டாரு. ஆனா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அது நம்ம பண்றோம். வேற ஏதாவது கேள்வி வந்து சொல்லுங்க.
பொதுவா
அது காரணம் என்ன? காரணம் என்னங்க, கொஞ்சம் வந்து அவங்களுக்கு என்னன்னா அவங்கள பத்தி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவங்கள வந்து புவா ஊட்டணும் நம்ம ஊட்டணும்னு நினைக்கிறாங்க. அது நம்ம பண்ண மாட்டோங்க. நீங்க நான் அரெஸ்ட் பண்ணி நான் வெளியே வந்தேன்னா இன்னும் ரொம்ப காட்டமா இருக்கு என்னுடைய பதில்கள் எல்லாம்.
இல்ல, கைது பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா காரணம் எதுவும் கிடைக்கல. நீங்க காரணம் தேடிக்கிட்டு இருக்காங்க.
அண்ணாமலை சொல்றாரு 6 மணி வரையும் அலுவலகத்துல இருப்பாங்க, கைது பண்ணுங்கன்னு அப்ப சொன்னாரு.
பண்ணல
இப்ப நீங்க 4 மணி நேரம் என்ன போலீஸுக்கு
இல்ல இல்ல,
சார். நான் ஐயோ இல்ல நான் சொல்லல, 4 மணி நேரத்துக்குள்ள என்ன அரெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி லோக்கல்ல இருந்து எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்தது.
காலத்தை கொடுக்கறதுக்கு என்ன தேவை?
கட்சி ரீதியாவும் எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் எனக்கு போன் பண்ணி, தம்பி உங்களை அரெஸ்ட் பண்ண போறாங்க, ஜாகிரதையா இருந்துங்கன்னு சொல்லி.
என்ன வழக்குல கைது பண்றதா சொல்லிருக்காங்க?
இல்ல வழக்கு இல்ல, அதை தான் தேடிட்டு இருக்காங்க, வழக்கு தேடிட்டு இருக்காங்க.
அதாங்க வழக்கு தான் தேடிக்கிட்டு இருக்காங்க.
ஏதாவது வழக்கு இருக்கு, அந்த வழக்கு என் மேல ஒண்ணும் கிடையாது. ஏன்னா ப்ரொஃபஷனல் பேக்ரவுண்ட்ல வந்திருக்கேன். வழக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இனிமேல் ஏதாவது போடுவாங்க, பாத்துக்கலாம். நீங்க எல்லாம் இருக்கிறீங்களே, காப்பாத்திட மாட்டீங்களா? பாத்துமா விடுங்க. ஜனநாயக நாடு, பத்திரிகை காப்பாத்தும்.
சார் இன்னொன்னு சார், இருக்கு இந்த வடசென்னை
இல்ல, இது முழுமையும் பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. நீங்க இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வேணாலும் நீங்க போகலாம். ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு தான் வந்து விளையாட்டுக்கு
இல்ல விளையாட்டு பிரிவுல,
சார்
தான், ஸ்போர்ட்ஸுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்.
சார் இன்னும் இதோட தொடர்ச்சியா வந்து நிறைய வேலை வாய்ப்புகள்
ஆமா சார், நீங்க சொல்லுங்க
இல்ல இல்ல இருக்கு சார் சொல்றாரு
இல்ல, வேலை வாய்ப்பு இல்ல வேலை வாய்ப்புகள் வந்து இருக்கு சார், வேலை வாய்ப்புகள் இருக்கு.
இல்ல, நீங்க அதோட தலைவர், அதுக்காக கேக்குறேன்.
ஆனா முக்கியமா வந்து பெண்களுக்கு வந்து இவ்வளவு சாதிச்சதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் மிக மிக குறைவு. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை தவிர வேற எதுலையுமே நம்மளோட இதுல ஸ்டேட்ல வந்து கொடுக்கறது இல்லை.
ஸ்டேட்ல.
பட் வேற இடங்கள்ல எல்லா ஸ்டேட்லயும் இந்த மாதிரி நம்மளோட கேர்ள்ஸ்க்குன்னு நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கு. பட் நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் அது கிடையாது.
தகுதியான வீரர் வந்து உருவாக்கப்படலான்றீங்களா?
தகுதியான வீரர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து வந்து வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாக்கப்படலை.
நன்றி அண்ணா, சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
சூரியகுமார் அவர்கள் வந்து நேற்று ட்வீட்ல வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம் அவர்கள் வந்து மாட்டினால் தான் பாஜக வந்து வளரும்னு சொல்றாரு. அந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த கட்சி வந்துங்க 20 கோடி தொண்டர்களை கொண்ட கட்சி, மிகப்பெரிய கட்சி. இந்த கட்சியில நம்ம டிசிப்ளின் தான் ஃபர்ஸ்ட் ரூல். அந்த டிசிப்ளின் இல்லாத இடத்துல வந்து நீங்க இருக்க முடியாது கட்சியில. அதனால வந்து சஸ்பென்ஷன்ல இருந்தவர் அவர் பேசக்கூடிய கருத்தை வந்து ஏத்துக்க முடியாது. ரொம்ப நன்றி.
சார், திமுகல பல சலசலப்பு நடக்குது, நீங்க ஆல்ரெடி தொடர்ச்சியா குற்றம் சாட்டுறீங்க. உங்க கட்சியில இவ்வளவு சலசலப்பு நடக்குதுன்னா அப்ப கட்சியில தலைமை சரியில்லைன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, எங்க கட்சி தலைவர் எங்கேயும் வந்து எந்த ஸ்டேஜ்லயும் போய் புலம்பல. எங்க கட்சி தலைவர் எங்கேயும் இருந்து எப்பா ஏன்பா இந்த மாதிரி பிரச்சனை பண்றீங்க, காலையில ஏஞ்சி எனக்கு தூக்கம் வரலன்னு சொல்லி எங்க கட்சி தலைவர் சொல்லல. சொன்னவங்க கிட்ட நீங்க கேளுங்க. ரொம்ப நன்றிங்க. Thank you.